பெரும்பானை வயிற்றுக்குள் பேருலகை வைத்திருக்கும் பெருமகனே போற்றி போற்றி! வருவினையை தடுக்கின்ற வந்தவினை தீர்க்கின்ற வல்லவனே போற்றி போற்றி! சிவனாரின் மகனாகிச் சேந்தனுடன் சேர்ந்து உலகை காப்பவனே போற்றி போற்றி! சிந்தையிலே வைத்தவர்க்கு சிந்திக்காதருள் புரியும் செல்வனே போற்றி போற்றி! சுழி போட்டு தொடங்கிவிட்டால் தடையேதும் வாராமல் செயல் முடிப்பாய் போற்றி! பலி கேட்டு உன்னடிகள் பணிந்து விட்டால் வழித்துணையாய் வந்திடுவாய் போற்றி போற்றி! மழுவேந்தி மாந்தர்தமை காக்கின்ற மூஞ்சூறு வாகனனே போற்றி போற்றி! மழுவெல்லாம் தந்து விட்டால் பரிந்து எம்மை காக்கின்ற புண்ணியனே போற்றி போற்றி! அகத்தியர்க்கு அருள் செய்த அத்திமுகநாயகனே அகத்தியருக்கு அருள் செய்த அத்திமுகநாயகனே ஆனைமுகா போற்றி போற்றி! அருகம்புல் பூசையிலும் அகமகிழ்ந்து அருள் செய்யும் எளியவனே போற்றி போற்றி! வியாசருக்கு அருளிடவே ஒரு தந்தம் உடைத்தவனே வியாசருக்கு அருளிடவே ஒரு தந்தம் உடைத்தவனே உத்தமனே போற்றி போற்றி! மாசற்ற மன்னவனே மஞ்சளிலும் இருப்பவனே மூத்தவனே போற்றி போற்றி! கந்தனுக்கு உதவிடவே கரிதாக வந்தவனே கற்பகமே போற்றி போற்றி! சங்கரனின் புத்திரனே சங்கடங்கள் களைபவரே சுந்தரனே போற்றி போற்றி! நம்பிக்கை அருள் செய்த தம்பிக்கை நாதனே நம்பிக்கை அருள் செய்த தும்பிக்கை நாதனே ஐங்கரனே போற்றி போற்றி!
நம்பிக்கை வைத்துன்னை பணிகின்றோம் தூயவனே திருவடிகள் போற்றி போற்றி! திருவடிகள் போற்றி போற்றி! பெரும்பானை வயிற்றுக்குள் பேருலகை வைத்திருக்கும் பெருமகனே போற்றி! வகுவினையை தடுக்கின்ற வந்தவினை தீர்க்கின்ற வல்லவனே போற்றி போற்றி! சிவனாரின் மகனாகிச் சேந்தனுடன் சேர்ந்துலகை காப்பவனே போற்றி போற்றி! சிந்தையிலே வைத்தவர்க்கு சிந்திக்காது அருள் புரியும் செல்வனே போற்றி போற்றி! சுழி போட்டு தொடங்கிவிட்டால் தடையேதும் வாராமல் செயல் முடிப்பாய் போற்றி போற்றி! வழி கேட்டு உன்னடிகள் பணிந்து விட்டால் வழித்துணையாய் வந்திடுவாய் போற்றி போற்றி போற்றி! மகுவேந்தி மாந்தர் தம்மை காக்கின்ற மூஞ்சூறு வாகனனே போற்றி போற்றி! மகுவேந்தி மாந்தர் தம்மை காக்கின்ற மூஞ்சூறு வாகனனே போற்றி போற்றி! பகுவெல்லாம் தந்துவிட்டால் பகிர்ந்தம்மை காக்கின்ற புண்ணியனே போற்றி போற்றி போற்றி! அகத்தியர் கருள் செய்த அத்திமுக நாயகனே ஆனைமுகா போற்றி போற்றி! அருகம்புல் பூசையிலும் அகமகிழ்ந்து அருள் செய்யும் எளியவனே போற்றி போற்றி போற்றி! வியாசருக்கு அருளிடவே ஒரு தந்தம் உடைத்தவனே உத்தமனே போற்றி போற்றி! வியாசரு கருளிடவே ஒரு தந்தம் உடைத்தவனே உத்தமனே போற்றி போற்றி! மாசற்ற மன்னவனே மஞ்சளிலும் இருப்பவனே மூத்தவனே போற்றி போற்றி போற்றி! கந்தனுக்கு உதவிடவே கரிகாக வந்தவனே கற்பகமே போற்றி போற்றி! சங்கரனின் புத்திரனே சங்கடங்கள் கரைபவனே சுந்தரனே போற்றி போற்றி போற்றி! நம்பிக்கை அருள் செய்த தும்பிக்கை நாதனே ஐங்கரனே போற்றி போற்றி! நம்பிக்கை அருள் செய்த தும்பிக்கை நாதனே ஐங்கரனே போற்றி போற்றி! நம்பிக்கை வைத்துன்னை பணிகின்றோம் தூயவனே திருவடிகள் போற்றி போற்றி போற்றி! திருவடிகள் போற்றி போற்றி போற்றி! நம்பிக்கை வைத்துன்னை பணிகின்றோம் தூயவனே திருவடிகள் போற்றி போற்றி போற்றி! திருவடிகள் போற்றி போற்றி! திருவடிகள் போற்றி போற்றி! திருவடிகள் போற்றி போற்றி.